இந்த இலையை ஒரு 10 இலையை எடுத்து கொஞ்சம் கஷாயம் வச்சு, மிளகு போட்டு கஷாயம் வச்சு அதில் தேன் கலந்து சாப்பிட்டோம்னா வாயு சம்மந்தப்பட்ட எல்லா வாயுவும் எடுக்கும்.
ஆ ஆ ஆ எல்லா வாய்வும்.
எல்லா வாயுவும் எடுக்கும்.
ஓ நண்பர்களே, இந்த விதை பாருங்க, லிங்க வடிவில் இருக்கு. இதை நிக்க வச்சு பார்த்தா என்ன வடிவில் இருக்கு ஐயா?
சங்கு சக்கரை மாதிரி இருக்கும். பெருமாள் சங்கு சக்கரை மாதிரி இருக்கும்.
சங்கு சக்கரை மாதிரி இருக்குமா? ஓகே ஓகேங்க ஐயா. எல்லாமே லிங்கம் மாதிரி இருக்கு. அந்த விதை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இதுதான் லிங்க கோவை அப்படின்றது. இது ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
என்னுடைய கையில பாத்தீங்கன்னாக்கா நாமக்கோவை, லிங்கக்கோவை, ஐவிரலி அப்படின்னு சொல்ற மூலிகை கொடுத்துருக்கீங்க. நண்பர்களே, இதுதான் காய் பழம் எல்லாமே. ஏன் இதுக்கு ஐவிரலின் பேர் வந்துச்சுன்னா, இது 5 இலை இருக்குது பாருங்க, 5 கை இருக்க மாதிரி அந்த இலை இருக்குது.
5 விரல்.
அதனால இது பேர் வந்து ஐவிரலி அப்படின்ற ஒரு மூலிகை. இந்த இலை தெரியுதுங்களா? 5 கை மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது நாமக்கோவைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, இந்த காயை பாருங்க, தெரியுதுங்களா? இதுல நாம மாதிரி இருக்கிறதுனால தான் நாமக்கோவைன்னு பேர் வந்துச்சு. நாமக்கோவை தெரியுதுங்களா? இந்த வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா. அடுத்தது லிங்க கோவைன்றாங்க. அந்த லிங்க கோவைக்கு ஐயா நீங்க அந்த பழத்தை எடுத்து அந்த அது ஒரு பழத்தை பிடிங்கோங்க. இதுல ஏன் லிங்க கோவை அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருங்க இருங்க இருங்க, அது பின்னாடி காமிக்க. இந்த பழத்தை நம்ம ஜூம் பண்ணி காமிக்கலாம். ஐயா இதுல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்லுங்களேன் மக்களுக்கு.
முதல்ல நன்மை சொல்ல போனா இது ஐவிரலி கோவைன்னு வாங்க.
ம்
1 2 3 4 5, 5 கை மாதிரி வருது. 5 விரல் மாதிரி வருது ஐவிரலி கோவை.
ஆமா, ஓகே.
நாம வரனால நாம கோவைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இதெல்லாமே ஓகே. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இலையை ஒரு 10 இலையை எடுத்து கொஞ்சம் கஷாயம் வச்சு, மிளகு போட்டு கஷாயம் வச்சு அதில் தேன் கலந்து சாப்பிட்டோம்னா வாயு சம்மந்தப்பட்ட எல்லா வாயுவும் எடுக்கும்.
ஆ ஆ ஆ எல்லா வாய்வும்.
எல்லா வாயுவும் எடுக்கும்.
ஓ ம்
அதுக்காக இதை சாப்பிடலாம். அடுத்து வந்துட்டு இந்த விதையை எடுத்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி அதையும் தேனில் சாப்பிட்டு வரும்போது ஆண்மை பலம் உண்டாக்கும்.
ஆ ஆ
அடுத்து வந்து லிங்க பாஷாணத்தையே இந்த இலையினுடைய சாறில் சுருக்கு கொடுத்தோமா லிங்க பாஷாணமே கட்டும்.
கட்டும்.
அந்த மாதிரி ஒரு குணமுடையது.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த பழத்துல இருக்கிற காய் தான் இது. பார்த்தீங்கன்னா இதுல என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஐயா இதை இதுல நீங்க எடுக்க முடியுமா?
நான் லிங்கம் எடுத்து காட்டுறேன் பாருங்க.
எடுத்து காய்ங்க.
இப்படி போட்டு இந்த வளவள போகிற மாதிரி இப்படி தேய்ச்சிட்டோம்னா இதுக்குள்ள நம்மளுக்கு லிங்கம் கிடைக்கும்.
ஆ ஆ ஓ, வளவளப்பு போகிற மாதிரி தேய்க்கணும்.
ஆமாம்,
ஓகேங்க, அது காமிங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா லிங்கம் இருக்குன்னு சொல்றாங்க நண்பர்களே, அது எப்படி சாத்தியமா, உண்மையா, உண்மையாவே இந்த லிங்க கோவிலில் லிங்கம் இருக்குமா அப்படின்னு எல்லாம் எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது. அப்படி மூலிகைகள் இருக்கா அப்படின்னும் போது நிறைய மூலிகைகள் இருக்கு, நான் பார்த்துருக்கேன். இந்த அப்பா கோயிலும் நிச்சயமா இருக்கும். நண்பர்களே, இந்த விதை பாருங்க, லிங்க வடிவில் இருக்கு. இதை நிக்க வச்சு பார்த்தா என்ன வடிவில் இருக்கு ஐயா?
சங்கு சக்கரை மாதிரி இருக்கும். பெருமாள் சங்கு சக்கரை மாதிரி இருக்கும்.
சங்கு சக்கரை மாதிரி இருக்குமா? ஓகே ஓகேங்க ஐயா, சூப்பருங்க ஐயா.
இதை வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க காய வச்சு இதுக்குள்ள ஹோல்ஸ் போட்டு கழுத்தில் மாலை மாதிரி போட்டுக்குவாங்க.
ஆ ஆ
ஆன்மீகத்துக்கு வந்து சீக்கிரம் வழி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு உதவியா இருக்கும்.
ஆ எல்லாமே லிங்கம் மாதிரி இருக்கு. அந்த விதை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இதுதான் லிங்க கோவை அப்படின்றது.
இது ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. அடுத்தது ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க, இதுல வேற என்னென்ன மருத்துவ தகவல் இருக்கு ஐயா?
அதான் இதை வந்து வேற மருத்துவம்னா இந்த விதைகள்லாம் எடுத்து காய வச்சு குழித்தைலம் இறக்கி அந்த குழித்தைலத்தையும் லிங்க பாஷாணத்தை கட்டி அதை வந்து சாப்பிடும்போது 64 ஜுரத்துக்கும் அந்த லிங்க பாஷாணம் வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
ஆண்மை பலத்துக்கு சிறப்பாக வேலை செய்யும்.
ரொம்ப அற்புதமா ஐயா சொல்லியிருக்கீங்க ஐயா. நண்பர்களே, இன்னைக்கு லிங்கக்கோவை பத்தி அற்புதமா பார்த்திருக்கோம். மேலும் தகவல் வேணா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.